இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்த சமயத்தில் அந்த தாக்குதலுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து தாக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்திய இராணுவம் வந்து பாகிஸ்தான் இராணுவத்துக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபார்ம் பண்ண விஷயத்தை வந்து நேற்று ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. நாங்கள் வந்து அந்த தாக்குதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நாங்கள் சொல்லியாச்சு அப்படிங்கிறது. அதை வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் பிக்கப் பண்ணி, ஐயோ என்னது நாங்கள் தாக்குதல் பண்ண போகிறோம்னு பாகிஸ்தான் சொல்லிட்டீங்களா? அப்போ பாகிஸ்தான்கிட்ட சொன்னதுனால நம்மளுக்கு எவ்வளவு சேதாரம் நடந்தது, நம்மளுடைய விமானங்கள் எவ்வளவு இழந்தோம், நம்மளுடைய இழப்பு என்ன, அதை பற்றியெல்லாம் தயவு செய்து வெளியில் சொல்லுங்கள், இது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஒரு ட்வீட்டை போட, அந்த ட்வீட் வந்து நேற்று டிவி விவாத நிகழ்ச்சிகள் அத்தனையிலையும் வந்து அதை பற்றி தான் வந்து விவாதமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயத்தை பற்றி ராகுல் காந்தி போட்ட ட்வீட்டு, ஜெய்சங்கர் அவர்கள் பேசினது, இதை பேஸ் பண்ணி நம்மளுடைய தமிழ் தொலைக்காட்சிகளில் வந்து நிறைய டிவி விவாதங்கள் நடந்தது. அந்த விவாதத்தில் புதிய தலைமுறை சேனல் நடந்த விவாதத்தில் காங்கிரஸ் கட்சி மற்றும் இடதுசாரிகள் சார்பாக பேசிய நபர்கள் அவங்க பேசினதையும், அதற்கு வந்து தமிழக பாஜகவை சேர்ந்த திரு எஸ்ஜி சூர்யா அவர்கள் அவர் பதில் சொன்னதையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இது முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது எதற்காக அப்படின்னா, இவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களை நம்ம வந்து அப்படியே கடந்து போகக்கூடாது. அவங்க அந்த வார்த்தைகளை, அந்த வாக்கியத்தை ஏன் பயன்படுத்துகிறாங்க, எதற்காக பயன்படுத்துகிறாங்க, ஏன் வந்து இதை சொல்கிறாங்க, இந்த இடத்துல வந்து அந்த நெறியாளர் எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு, இது எல்லாத்துலேயுமே வந்து அரசியல் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பார்த்து என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த விவாத நிகழ்ச்சியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம்.
ராகுல் காந்தி இந்த தாக்குதலின் காரணமாக நமக்கு ஏதேனும் இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறா, மக்கள் வரிப்பணத்தில் வாங்கப்பட்டுள்ள ஏதேனும் விமானம் நமக்கு நாம் இழந்திருக்கோமா என்ற கேள்விக்கு ஒரு சிம்பிளா கொடுத்துடலாமே.
அதாவது ராகுல் காந்தி போட்ட ட்வீட்டே வந்து டீகோட் பண்ணிக்கணும். ராகுல் காந்தி என்ன கேட்குறாரு, இந்த தாக்குதலில் நமக்கு என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கறது வேற. இந்த தாக்குதலில் நமக்கு வந்து எத்தனை விமானங்கள் நம்ம இழந்தோம், நம்மளுக்கு எத்தனை உயிரிழப்புகள் நடந்தது அப்படின்னு கேட்கறது வேற. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன இழப்பு ஏற்பட்டது அப்படின்னா அது வந்து சாதாரணமாக கேட்கக்கூடிய கேள்வி, அதற்கு வந்து இராணுவம் பதில் சொல்லும். ஆனால் நம்ம எத்தனை விமானங்களை இழந்தோம், நம்மளுக்கு எத்தனை உயிரிழப்புகள் நடந்தது அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற அர்த்தம் நம்ம விமானங்களை இழந்திருக்கிறோம், நம்ம உயிரிழப்புகளை சந்தித்திருக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தமாகும். ஸோ அதனால் இந்த ட்வீட்லேயே வந்து ஒரு மாபெரும் அரசியல் ஒழிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதைத்தான் இவர் தெளிவாக வந்து கேள்வியாக கேட்குறாரு. இவங்களுடைய கேள்வியே என்னவா இருக்குது, நம்ம எத்தனை விமானங்களை இழந்தோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது.
நம்மளுடைய விமானங்களை பாகிஸ்தான் எப்போ வந்து சுட்டு வீழ்த்தி இருக்க முடியும்னா அந்த 25 நிமிடத்தில் அந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போது சுட்டி வீழ்த்திறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. ஒருவேளை பாகிஸ்தான் நிறைய விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருந்தால் இந்நேரம் நம்ம வந்து எப்படி அவர்களுக்கு தாக்குதல் நடத்தி இழப்பை ஏற்படுத்தணுமோ அந்த மாதிரி பாகிஸ்தான் அரசாங்கம் இந்நேரம் வெளியிட்டு லிஸ்ட் கொடுத்திருக்குமா கொடுக்காதா? இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை என்றால் அவர்களுக்கு தானே பெருமை சுட்டு வீழ்த்தி இருந்தாங்க.
இல்ல இல்ல
அவங்க இன்னும் சொல்லலைன்றதுக்கு என்ன
அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்களே.
இல்ல பாகிஸ்தானோட மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தானோட மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தானோட மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க,
காரணம்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இப்ப பாகிஸ்தானே சொல்லாத விஷயங்களை நம்ம இருக்கக்கூடியவர்கள்
பாகிஸ்தான்
சரி, அவரு
பாகிஸ்தான் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க.
நடந்திருக்குமோ அப்படின்னு கேள்வி அனுப்புறது என்ன மாதிரியான மனநிலைன்னு புரியல.
இல்ல அரவிந்த் குறுக்கிடுறாரு, அரவிந்த் குறுக்கிடுறாரு, நான் குமார் சார்ட்ட போறேன். அரவிந்த்,
இல்ல இல்லைங்க, பாகிஸ்தான் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இல்ல, பாகிஸ்தான் மினிஸ்டர் சொல்றதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பாஜகவோட நிலைப்பாடா இருந்தா அது நேஷனலிசம் கிடையாது.
இந்த இடத்த வந்து நீங்கள் கண்டிப்பாக கூர்ந்து கவனிக்கணும். திரு எஸ்.ஜி. சூர்யா என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா, உண்மையிலேயே வந்து பாகிஸ்தான் நம்மளுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருந்தால் நம்மளுடைய இராணுவம் எப்படி வந்து ஆதாரங்களை காண்பித்ததோ, அதாவது நம்ம ஒவ்வொரு நாளும் நேற்று என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இராணுவ தளபதிகள் வந்து பத்திரிகையோட பிரீஃபிங் கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஆதாரமும் கொடுத்தாங்க. நம்ம எந்த இடத்த தாக்கணும், எதன் மூலமாக தாக்கணும், எத்தனை மணிக்கு நடந்தது அப்படிங்கிற வரைக்கும் photos, videos, images, before and after images, இந்த மாதிரி எல்லா ஆதாரங்களையும் நம்ம வந்து பத்திரிகைகளை கொடுக்குறோம். பத்திரிகை அப்படிங்கிறது வெறும் இந்திய பத்திரிகை மட்டும் கிடையாது, இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கும் நம்ம வந்து ஆதாரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட். இங்கே எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி வந்து பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தினதுக்கு தினசரி ஆதாரங்கள் கொடுத்தோமோ, பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருந்தால் அவங்களும் அந்த மாதிரி ஆதாரங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த ஆதாரங்கள் அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து அந்த நாட்டுக்கு அட்வான்டேஜ் தானே. அவங்க நாட்டு இராணுவத்தின் மேலே மக்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும் இல்லையா? உலக நாடுகள் அளவில் இந்தியாவுக்கு அது தலைகுனிவு தானே, பாகிஸ்தானுக்கு அது வந்து அட்வான்டேஜ் தானே. அப்போது அந்த மாதிரி ஆதாரங்கள் இருந்தால் இத்தனை நாட்கள் பாகிஸ்தான் வச்சிருந்திருக்க மாட்டாங்க. ஒரு சிம்பிளான லாஜிக்கல் கேள்வி. அப்போது அவங்க எந்த விதமான ஆதாரத்தையும் அவங்க கொடுக்கல அப்படின்னா அப்படி எந்த விஷயமும் நடக்கலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதைத்தான் வந்து திரு எஸ்.ஜி. சூர்யா சொல்றாரு. இந்த விமானங்கள் வீழ்த்தப்பட்டதற்கு பாகிஸ்தான் எந்த விதமான ஆதாரமும் கொடுக்கவில்லை என்பதை எஸ்.ஜி. சூர்யா என்னவா சொல்றாரு அப்படின்னா, அவங்க பேசவே இல்லையே, அவங்களே பேசாத போது நீங்க எதுக்கு பேசுறீங்க அப்படிங்கிற பொருளில் கேட்கிறார். 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் கிளைம் பண்றாங்களே தவிர அதற்கு எந்த ஆதாரமும் அவங்க கொடுக்கல அப்படிங்கிறது தான் திரு எஸ்.ஜி. சூர்யா சொல்றாரு. ஆனால் உடனே கொடுக்க போகிற இந்த அரவிந்த் குணசேகர் அப்படிங்கிற பத்திரிகையாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லை, பாகிஸ்தான் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்னதை தான் நாங்கள் கேட்குறோம், அவங்க சொன்னதை வந்து அப்படியே ஏற்றுக்கிறது தான் நேஷனலிசமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அவங்க சொன்னதை யார் யார் ஏற்றுக்கிட்டாங்க? அவங்க சொன்னதை காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி தான் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி ஏற்றுக்கிட்டதை வச்சு தான் அந்த கேள்வியை தான் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ பாகிஸ்தான் சொன்னதை அப்படியே நம்புறது யாரு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து பத்திரிகை மாதிரி இந்த திராவிட இடதுசாரி காங்கிரஸ் ஆதரவாளர்கள் அத்தனை பேருமே பாகிஸ்தான் சொல்றதை அப்படியே நம்புறாங்க. ரஃபேல் விமானத்தை வீழ்த்திட்டாங்க தெரியுமா? 4 ஜெட் விமானம் போச்சாமே தெரியுமா? ஆனால் இதையெல்லாம் இவங்க அப்படியே மூடி மறைக்கிறாங்களே தெரியுமா? அப்படின்லாம் பேசுறது யாரு? நீங்கள் தானே. அப்போ பாகிஸ்தான் சொல்றதை அப்படியே நம்புறது யாரு அப்படின்னா இவங்க தான். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க? இந்த இடத்துல பழியை தூக்கி பாஜக மேலே போடுறாங்க. பாகிஸ்தான் சொன்னதை அப்படியே நம்புறது தான் நேஷனலிசமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். இதுலேயே வந்து எவ்வளோ உள்குத்து இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல இந்த கேள்வி கேட்கிற போது நம்ம கார்த்திகேயன் அவர்கள் எந்த விதத்துலையும் குறுக்கிடவே இல்லை, சரியா? அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும்.
பாகிஸ்தான் மினிஸ்டர் சொல்றதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பாஜகவோட நிலைப்பாடா இருந்தா அது நேஷனலிசம் கிடையாது. பட் இருந்தாலும் எஸ்.ஜி.
இல்ல இல்ல, நீங்க எனக்கு நேஷனலிசம் பத்தி பாடம் எடுக்க வேண்டாம்.
சூர்யா அந்த கேள்வியை எழுப்பியதன் காரணமாக நான் அந்த பதிலை சொல்றேன்.
ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் பாகிஸ்தான் அரசாங்கம் வெளியிட்டிருக்குமா?
பாகிஸ்தானோட இல்லைங்க, அப்படி கிடையாது, இல்லைங்க. பாகிஸ்தான்
இல்ல இல்ல, இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு உங்க பதில் சொல்லுங்க. ஒருவேளை பாகிஸ்தான் சுட்டி வீழ்த்தி இருந்தால் அந்த ஆதாரங்களை பாகிஸ்தான் நாடு வெளியிட்டிருக்குமா, வெளியிட்டிருக்காதா?
அந்த கேள்விக்கு பதில சொல்றேன். ஆமாம்,
அது அவர்களுக்கு பெருமையா இல்லையா? சர்வதேச லெவல்ல அது அவர்களுக்கு பாசிட்டிவா இருந்திருக்குமா இல்லையா?
பாகிஸ்தானோட
நாட்டு மக்களுக்கு அந்த அரசாங்கத்தின் மேலேயும் ராணுவத்தின் மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்குமா இல்லையா? அப்படி இருந்த பட்சத்தில் அவங்க எதுவுமே வெளியிடவில்லை என்றால் எதுவுமே நடக்கவில்லை அப்படின்றதுதான் பொருள்.
இல்ல, அதுக்கான பதில் நான் சொல்லிடுறேன். பாகிஸ்தானோட மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்தியாவோட ஜெட்ஸ் நம்ம வந்து அட்டாக் பண்ணிருக்கோம், இந்தியா லாஸ் ஜெட்ஸ்ங்கிறத சொல்லியிருக்காங்க. சோ அவர் சொல்லலின்னு சொல்றது எஸ்ஜி சூர்யா சொல்றது எனக்கு எப்படின்னு தெரியல. அவரோட ஷோல்டர்ல செஸ்ட்ல வச்சுட்டு
ஆதாரம் வெளியிட்டிருக்காங்களான்னு
மறுபடியும் திருப்பி அதையே சொல்கிறாரு பார்த்தீங்களா? பாகிஸ்தான் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து இந்தியாவோட ஜெட்டை வந்து வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, விமானத்தை வீழ்த்தியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து சொல்லலை அப்படின்னு எஸ்ஜி சூர்யா சொல்கிறாரு, அது என்னன்னு எனக்கு புரியல அப்படிங்கிறாருன்னா ஆதாரம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் திரு எஸ்ஜி சூர்யா சொல்கிறாரு. எந்த விதமான ஆதாரமும் இல்லாத பாகிஸ்தானுடைய குற்றச்சாட்டை நீங்கள் ஏன் நம்புறீங்க? அந்த அளவுக்காயா நீங்கள்லாம் முட்டாளுங்க? அந்த ஒரு கேள்வியாவது திரு இந்த நெறியாளர் கார்த்திகேயன் அவர்கள் கேட்டாரா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து இந்த கிளிப்பிங்ஸை வச்சு தான் பேசுகிறோம். முழு விவாதத்தையும் நம்ம பார்த்துருந்தா மட்டும்தான் வந்து நம்ம அதற்கான பதில் சொல்ல முடியும். ஒருவேளை அவர் அந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் காங்கிரஸையோ இந்த திராவிட பத்திரிகையாளரையோ பார்த்து, ஏங்க பாகிஸ்தான் சொல்கிறது எதுக்குங்க நம்புறீங்க, அவங்க எந்த விதமான ஆதாரமும் கொடுக்கலையே, அப்புறம் எதுக்கு அதை நம்பி ராகுல் காந்தி ட்வீட் போட்டார், அப்புறம் எதுக்கு அதை நம்பி நீங்கள் எங்ககிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை கார்த்திகேயன் நெறியாளர் இவங்களை பார்த்து கேட்டாரா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
கேட்ட நீங்க குறுக்க குறுக்க
செயல்படக்கூடிய அரசியல் செயல்படக்கூடிய
இல்ல அவரு
பேசாம கேட்டாதான் உங்களுக்கு தெரியும்.
பாஜக தலைவர்கள் சொல்றது மிகவும்
இல்ல சூர்யா
நான் கேட்காத கேள்விகளை நீங்க, நான் என்ன கேட்டேன்னா பாகிஸ்தான் அமைச்சர்கள்
வியப்பாக இருக்கிறது, மிகவும் வியப்பாக இருக்கிறது, மிகவும் வியப்பாக இருக்கிறது.
இல்ல அவர் இல்ல மினிஸ்டர் சொல்லிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க, ஆதாரம் வெளியிட்டிருக்காங்களா? ஆதாரம் வெளியிட்டிருக்காங்களா?
இல்ல பாகிஸ்தான்
பாகிஸ்தான் 1000 சொல்றாங்க, அதெல்லாம் நீங்க நம்பலாம், அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல முதல்ல இல்ல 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 நாங்க நம்பல.
ஆதாரம் வெளியிட்டிருக்காங்களா? ஆதாரம்
பாகிஸ்தான்
இல்ல அவர்
வெளியிட்டிருக்காங்களா?
சொன்னாங்கன்னு கேட்டது எஸ்ஜி சூர்யா.
நம்பல,
நான் சொல்லல,
இருந்தால் வெளியிட மாட்டார்களா?
அரவிந்த் நம்பல, அவர் நம்பல.
நான் சொல்லல, கேட்டது அவருங்க.
நீங்க நம்புவீங்களா பாகிஸ்தான் சொன்னான்னு
என்ன நீங்க?
லாஜிக்கலான கொஸ்டின்.
கேக்குறேன்.
ஆமா,
நான் நம்பணும் சொல்லல, ஒருவேளை பண்ணியிருந்தால் ஆதாரம் வெளியிட்டிருப்பாங்கன்றது என்னுடைய கருத்து.
சரி, ஓகே ஓகே அரவிந்த், நான் அடுத்த சுற்றுல வரேன்.
எஸ்ஜி சூர்யா கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி பேசிட்டார். பாகிஸ்தான் 1000 சொல்லுவாங்க, அதையெல்லாம் நீங்கள் நம்பலாம், அதுக்காக வந்து நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க தாக்குனதுக்கு ஆதாரம் கொடுக்கவில்லை, அந்த இடத்துல நிற்கிறேன். ஆதாரமே இல்லாத போது அதை எப்படி வந்து நம்ம நம்பி அதை பற்றி பேசுறது அப்படிங்கிறது தான் எஸ்ஜி சூர்யா சொல்கிறது. அவர் வந்து நீங்கள் வேணால் நம்புங்க அப்படின்னு திரு எஸ்ஜி சூர்யா சொன்ன உடனே நெறியாளர் குறுக்க வர்றார். அவர் நம்பலை, அவர் நம்பலைங்க, அவர் நம்பலை, நீங்கள் வேணா நம்புறீங்களோ என்னமோ தான் அவர் கேட்குறாரு. இது என்ன லாஜிக்கு?
பாகிஸ்தான் மினிஸ்டர் சொல்றதுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பாஜக நிலைப்பாடா இருந்தா அது நேஷனலிசம் கிடையாது.
ஆதாரம் வெளியிட்டிருக்காங்களா?
இல்ல பாகிஸ்தான்
பாகிஸ்தான் 1000 சொல்றாங்க, அதெல்லாம் நீங்க நம்பலாம், அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல முதல்ல இல்ல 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 நாங்க நம்பல.
ஆதாரம் வெளியிட்டிருக்காங்களா? ஆதாரம்
பாகிஸ்தான்
இல்ல அவர்
வெளியிட்டிருக்காங்களா?
சொன்னாங்கன்னு கேட்டது எஸ்ஜி சூர்யா.
நம்பல,
நான் சொல்லல,
இருந்தால் வெளியிட மாட்டார்களா?
அரவிந்த் நம்பல, அவர் நம்பல.
நான் சொல்லல, கேட்டது அவருங்க.
நீங்க நம்புவீங்களா பாகிஸ்தான் சொன்னான்னு
என்ன நீங்க?
லாஜிக்கலான கொஸ்டின்.
கேக்குறேன்.
ஆமா,
நான் நம்பணும் சொல்லல, ஒருவேளை பண்ணியிருந்தால் ஆதாரம் வெளியிட்டு.
சரி, ஓகே ஓகே அரவிந்த், நான் அடுத்த சுற்றுல வரேன்.
ஏதாவது இதுல வந்து லாஜிக் இருக்கா? இந்த மாதிரி சொல்றதுல பாகிஸ்தான் சொல்றத பாஜக எந்த இடத்துல நம்புனாங்க? அதை வந்து முழுமையா மறுத்து பேசியிருக்காங்க. இப்ப இவங்களுடைய கிளைம் என்ன? பாகிஸ்தான் 5 விமானங்களை வீழ்த்தி விட்டார்கள்னு சொல்றாங்களே, நீங்க ஏன் அதை மறுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதுதான் வந்து கிளைம். சரிங்களா? இராணுவமாகட்டும், இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும், இல்லை மத்திய அரசாகட்டும், நாங்கள் எந்த விமானத்தையும் இழக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லலை. ஆனால் பாகிஸ்தான் திரும்ப திரும்ப கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீங்கள் எப்படி வந்து பதில் சொல்லுவீங்க? அவன் வந்து பொய்க்கு மேலே பொய் சொல்லிட்டு போவான். நீங்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அதிலிருந்தே அவன் அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்குன்னு அவன் நம்ப வைப்பான். இது வந்து சிம்பிள் லாஜிக். இப்போ என்னை பார்த்து ஒருத்தர் வந்து நீ முட்டாளா அப்படின்னு கேட்டால் நான் அவர்கிட்ட வந்து நான் வந்து முட்டாள் இல்லை அப்படின்னு அவர்கிட்ட ப்ரூவ் பண்ண போக முடியுமா? இல்லை நீ யாராவது அப்படி செய்வீங்களா? நம்மளுக்கு கோபம் வர்றது, ரியாக்ட் பண்ணுறது அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நம்மளை பார்த்து ஒருத்தர் பேசுகிற போது, ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகள் சொல்கிற போது, நான் வந்து பொய் இல்லை, நான் வந்து தப்பு செய்யலை அப்படின்னு நம்ம நிரூபிக்கிற இடத்துக்கு போயிடுவோம். புரியுதா உங்களுக்கு? யார் குற்றச்சாட்டு சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து முதல்ல நிரூபிக்கணும். நான் ஒருத்தரை பார்த்து திருடன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா எப்படிப்பா சொல்கிறேன்னு நான் சொல்லணும். எப்படிப்பா அவர் திருடன்னு சொல்கிறேன்னு யாராவது கேட்டாங்கன்னா அதற்கு வந்து ஆதாரம் கொடுக்கணும், அந்த குற்றச்சாட்டை நான் நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து அவனை திருடன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நான் யாரை குற்றச்சாட்டுறனோ அவன் வந்து ஐயோ நான் திருடன் இல்லைங்க பாருங்க நான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா அப்படின்னு அவன் நிரூபிச்சிட்டு இருந்தான் அப்படின்னா அதுதான் இங்கே காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் வந்து இந்த திராவிடத்தனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா திமுக எப்பவுமே என்ன செய்வாங்க, ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டை சொல்லிட்டு போயிடுவாங்க, சம்பந்தப்பட்டவங்க தான் அதை நிரூபிக்கணும். திமுக என்றைக்குமே அதை நிரூபிக்காது.
இதே தான் வந்து பாகிஸ்தானும் இன்னைக்கு ஃபாலோ பண்றாங்க. பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம பதில் சொல்லியே ஆகணும்னு இங்க இருக்கிற இந்த திமுக, இடதுசாரி, காங்கிரஸ் கூட்டம் அப்படியே துடிக்குது. எதுக்கியா பதில் சொல்லணும்? இப்போ உதாரணத்துக்கு இந்தியா பதில் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? எங்களுடைய எந்த ஜெட்டும் நாங்கள் இழக்கவே இல்லை, எங்களுடைய எல்லா விமானிகளும் இருந்திருக்காங்க, பாகிஸ்தான் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளைமை வைப்போம் நம்ம. அடுத்தது பாகிஸ்தான் அதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இந்தியா தான் பொய் சொல்லுது, நாங்கள் வந்து உண்மையை சொல்கிறோம், 5 விமானங்களை இந்த தேதியில் நாங்கள் வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அதற்கு வந்து இந்திய இராணுவம் பதில் சொல்ல ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்? ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்கு நம்ம விவாதம் செய்ய ஆரம்பிப்போம். அது எவ்வளவு பெரிய தப்பு. இப்போ 7ஆம் தேதி அவங்க 5 விமானத்தை வீழ்த்தி விட்டோம்னு சொன்னதுக்கு இந்திய அரசு, இந்திய இராணுவம் பதிலே சொல்லலை. எங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லை, எங்கள் விமானிகள் எல்லாம் பத்திரமா இருக்காங்க அப்படிங்கிற இடத்தோட நம்ம நிறுத்திக்கிட்டோம். அதனால என்ன ஆச்சு? அந்த குற்றச்சாட்டு அப்படியே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்களால ஆதாரம் கொடுக்க முடியல. இன்டர்நேஷ்னல் மீடியா முதல்ல ஒரு 2 நாளுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து இந்தியா வந்து ரஃபேலை இழந்துட்டாங்க, இந்தியா வந்து ஜெட் விமானங்கள் இழந்துட்டாங்கன்னு எல்லாம் பதில் சொன்னாங்க. ஆனால் பாகிஸ்தான்லேருந்து எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இந்தியா தொடர்ச்சியாக ஆதாரத்தோட தங்களுடைய தாக்குதலை வந்து உலக அரங்கில் வந்து நிரூபித்ததுனாலையும் அவங்க வேற வழியே இல்லாமல் இந்திய தரப்புல அந்த இந்தியாவோட ஸ்டாண்டை தான் அவங்க பேச வேண்டியதாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம போய் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி, இல்லை இல்லை எங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அதை வச்சே அவங்க நம்மளை கார்னர் பண்ணிடுவாங்க. அவங்க கார்னர் பண்ணுறது இருக்கட்டும், நம்ம ஊர்லேயே வந்து பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்களா இவங்க ஏதோ மறைக்கிறாங்க, பார்த்தீங்களா இவங்க ஏதோ சொல்கிறது வந்து இவங்க சொல்கிறத வந்து நம்பாதீங்க, இவங்க சொல்கிறதுல சந்தேகம் இருக்குது அப்படின்னு பேசி பேசியே வந்து இல்லாத ஒரு குற்றச்சாட்டை நம்ப வைக்கக்கூடிய நபர்கள் நம்மகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கமும் சரி இராணுவமும் சரி எடுத்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய உள்ளார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
அப்போ இதுல ராகுல் காந்தி அவர்கள் செய்வது மிக மிக வருத்தமாக இருக்கின்றது.
இப்ப இதுல இந்திய விமானப்படைக்கு ஏதாவது நஷ்டம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
ஏனென்றால் அதுதான் அந்த 3 பேர் பேசினதுல எந்த நஷ்டமும் இல்லைன்னு ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டாங்க. அந்த நடந்திருக்கான்னு கேட்கறது வேற, இதுல எவ்வளவு விமானங்கள் வந்து சேதம் அடைஞ்சது அப்படின்றது வந்து நம்மளுடைய அந்த ராணுவ IAF Indian airforce வந்து கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறதாக எங்களுடைய பார்வை.
எக்ஸாக்ட்லி அதைத்தான் நானும் சொன்னேன். நடந்திருக்கான்னு கேட்கறது வேற, எவ்வளவு சேதாரமாயிருக்கு, எவ்வளவு விமானங்கள் இழந்திருக்கோம், எவ்வளவு உயிர் பலி நடந்திருக்கு அப்படின்னு கேட்கறது வேறு. ஸோ இதுலேயே வந்து ராகுல் காந்தி செய்ததில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. ஸோ இந்த அரசியலை புரிஞ்சுக்கோங்க. மிக முக்கியமாக நான் முன்னாடியே சொன்னேன், ஹிந்து பத்திரிகை ஏன் வந்து ஒரு பொய்யான செய்தியை போட்டுட்டு டெலீட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொய்யான செய்தியை பதிவு செய்துவிட்டு அதை டெலீட் செய்யும் போது அதை பற்றி விவாதம் கிளம்பும், அந்த செய்தி மேலும் பலரை போய் சேரும். நீங்கள் அந்த செய்தியே பதிவு பண்ணலைன்னா கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு இடத்துல வந்து சும்மா ஒரு கோட்டை போட்டுட்டு அதை அடிச்சிட்டீங்க அப்படின்னா ஏன், எதுக்காக இதெல்லாம் அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாம் வரும். ஸோ அதுதான் வந்து ஹிந்து பத்திரிகையுடைய நோக்கம். அதே தான் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தியும் பண்ணியிருக்கார். தேவையே இல்லாத முடிந்து போன ஒரு விஷயத்தை பற்றி எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவருக்கு இது கூட தெரியலையான்னு நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஈவன் பர்காதத் அவங்களாம் வந்து இந்தியாவுக்கும் பாஜகவுக்கும் எதிர்த்து பேசக்கூடியவர்கள் கூட ராகுல் காந்தியோட இந்த ட்வீட்டை வந்து கழுவி ஊற்றிருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, ராகுல் காந்தி இந்த கேள்வியை கேட்டதை பாகிஸ்தான் மீடியா வந்து பிக்கப் பண்ணி, பார்த்தீங்களா இந்தியாவில் வந்து ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவரே வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, அதனால கண்டிப்பாக ஏதோ நடந்திருக்கு, பாகிஸ்தான் மக்களே ஆதாரம் வேணும் ஆதாரம் வேணும்னு கேட்டீங்களே, இங்கே பாருங்க ஆதாரம் ராகுல் காந்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
कितने भारतीय तैयारे तबाह हुए? भारतीय ऑपोजिशन लीडर राहुल गांधी का मोदी सरकार से एक बार फिर सवाल। भारतीय वजीर खारजा जयशंकर के इस दावे पर कि भारत ने पाकिस्तान को हमलों की पेशगी इत्तला दी थी, राहुल गांधी बोले, जयशंकर की खामोशी सिर्फ मानी खेज नहीं बल्कि तबाह कुन है। जयशंकर के बयान की वीडियो दोबारा पोस्ट करते हुए राहुल गांधी ने कहा, फिर वो फिर सवाल करेंगे कि पाकिस्तान को ऑपरेशन का पता न होने की वजह से भारत ने कितने तैयारों का नुकसान उठाया।
ये खामी नहीं, ये जुर्म है। मजीद कहा कि कौम को सच जानने का हक है।
அப்போ இதனுடைய பின்விளைவுகள் புரியுதா? இப்போ ஏன் வந்து இந்திய இராணுவம் இந்த மாதிரி பதில் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் புரியுதா? ஆனால் இதெல்லாம் எதுவுமே புரியாத ஒருத்தர் தான் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரு. அவர் வந்து எப்படியாவது பிரதமராக்கியே தீரணும்னு இங்கே ஒரு மிகப்பெரிய முட்டாள் கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த அரசியலை புரிஞ்சுக்கோங்க. நன்றி.